ஸ்ரீமத் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பக்த கோடிகள் அனைவருக்கும் Valmiki Ramayana Ayodhya காண்டம் என்ற காண்டத்தின் முதல் பகுதியை திரு பாலகிருஷ்ண சாஸ்திரிகள் அவர்களின் சங்கீத உபன்யாசத்துடன் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanath.
ஜயதி மரகதாபம் யத்பரம் வஸ்து சத்யம் நிகில நிகமமிருக்யம் ராம ந பிரதீதம் பவஜலதி நிமக்ன பிராணினௌகாயமானம் பவது மம கதிஸ்தத் பாலகைஷ்சாபி வேத்யம். ஸ்ரீராம சரணம் மம, ஸ்ரீகிருஷ்ண சரணம் மம. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சன்மங்களானி சந்து, சமஸ்த ஐஸ்வர்ய பிராப்திரஸ்து. ஸ்லோகைகதேச ஸ்ரவண படன மாத்ரேண வக்துஷ்ச ஸ்ரோத்ரீணாம் தர்மாதிநிகில புருஷார்த்த சித்தி பிரதே சமஸ்த கலிகல்மஷாபனோதன படுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே Ayodhya காண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்க. கச்சதாம் மாதுல கூலம் பரதேன ததானகா கச்சதாம். சத்ருக்னோ நித்ய சத்ருக்னோ நீத பிரீதி புரஸ்கிருதயா கச்சதாம். பரம மங்களமான திவ்ய விவாக தம்பதிகளோடு கூடவே தசரத சக்கரவர்த்தி அயோத்தியாபுரிக்கு வந்து சகல சௌபாகியங்களோடு விளங்கிக் கொண்டிருக்கிற பொழுது பரதனை அவருடைய மாமா தன்னுடைய ஊருக்கு வந்து அழைத்துக் கொண்டு போறார். அவரோடு கூடவே சத்ருகனனும் போனான். இங்கே ராமனுடைய அழகையும் அவனுடைய குணத்தையும் பருகி எல்லாரும் இன்புற்றிருக்கார்கள். ராமனுடைய திவ்ய குணங்களை பற்றி எல்லாரும் பேசி அனுபவிக்கிறார்கள். பெருமை கௌசல்யக்கு. கௌசல்யா சுசுபேதேன புத்திரேண அமித தேஜசா கௌசல்யா சுசுபேதேன புத்ரேண மித தேஜசா யதா ச தேவி தேவானாம் அதிதிர் வஜ்ரபாணினா. சது நித்யம் பிரசந்தாத்மா மிருதுபூர்வஞ்ச பாஷதே உச்யமானோபி பருஷம் உத்தரம் பிரதிபத்யதே. ராமனுடைய குணங்களுடைய சிறப்பு என்ன? இனிமையாக பேசுவது. ஒருவரையும் கடுமையாகவே சொல்ல மாட்டான். யாராவது கடுமையாய் பேசினாலும் அவர்களுக்கு இனிமையாக பதில் சொல்றது, பதில் சொல்லாமலே இருக்கிறது. கதஞ்சிதுபகாரேன கிருதேன ஐகேன துஷ்யதி. ஒரு சிறிய உபகாரம் பண்ணினாலும் அதை மறக்காமல் சந்தோஷப்படுகிறது. நஸ்மரத்யபகாராணம் சதம் அபி ஆத்மவத்தயாம். நூறு தப்புகள் பண்ணினாலும் கூட ஒன்ன கூட நினைவில்லாமல் மனம் மறந்து விடுகிறது. சீலவிருத்தை ஞானவிருத்தைகி வயோவிருத்தைச்ச சஜ்ஜனைகி புத்திமல் மதுராபாஷி பூர்வபாஷி பிரியம் வதஹ அனுரக்தா பிரஜாபிஷ்ட பிரஜஸ்யப்யனுரஞ்சதே தீனானுகம்பீ தர்மஜ்ஞா நித்யம் பிரக்ரஹவான் சுச்சிஹி குலோஜிதமதிஹி க்ஷாத்ரம் தர்மம் ஸ்வம் பகுமன்யதே மன்யதே பரயா கீர்த்தியா மகத்வர்கபலம் ததஹ சதுஸ்ரேஷ்ட குணைர்யுக்தः பிரஜானம் பார்த்திவாத்மஜः பகிச்சரைவ பிராணஹ பபூவ குணோத்தரஹ. உயர்ந்த குணங்கள் கொண்ட ராமனுக்கு தசரத சக்கரவர்த்தி புஷ்ய நட்சத்திரத்திலே பட்டாபிஷேகம் பண்ண நினைச்சு சபையை கூட்டினார். ராஜாக்களை எல்லாம் கூட்டினார். ராஜாக்களும் பிரஜைகளும் ஒரே மனசோடு கூடவே சொன்னார்களாம், என்ன வேண்டும் எங்களுக்கு? இச்சாமோகி மகாபாகும். பகவானுடைய அழகே, அந்த ராமனுடைய அழகை நாங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். கஜேன மகதா ஜல்தம் ராமம் சத்ராவிரதானனம். அவனுடைய பெருமையே நாங்கள் நன்றாகவே உணர்ந்திருக்கோம். ரகுவீரம் மகாபலம் இச்சாமஹா. இப்படி எல்லாரும் சந்தோஷப்பட முடியாத சமயத்திலே ராமனை அழைச்சிட்டு வர சொன்னார் சுமித்திரன் இடத்துல இருந்து. ராமச்சந்திரமூர்த்தி வந்த உடனே இந்த பொறுப்பை அப்பா உனக்கு கொடுக்கிறேன். ஜீர்ணஸ்ய சரீரஸ்ய விஸ்ரந்தி அபிரோஜயே. வயசான காலத்திலே எனக்கு வேண்டியதான ஓய்வை நீ கொடுக்கணும் அப்பா.
அதனால இந்த யுவராஜ்யத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொல்றார். ராமச்சந்திரமூர்த்தி தகப்பனார் சொன்ன வாக்கியத்தை தான் ஏற்றுக்கொண்டு அதற்கு இரண்டாவது வார்த்தை உண்டா? அதிலே காதலுற்றிலன் நிகழ்ந்திலன் கடரதென்றுணர்ந்தும். இந்த செய்தி அயோத்தியாபுரி எல்லாம் நிரம்பி ஆனந்தப்படுகிறார்கள். எல்லாரும் ராமனுடைய அபிஷேகத்துக்கு சந்திர புஷ்ய நட்சத்திரம் கூடியதான சந்திரன் புஷ்ய நட்சத்திரத்திலே கூடியிருக்கிற அந்த தினம்னா புஷ்ய நட்சத்திரத்திலே அவருக்கு பட்டாபிஷேகம். ஒரு நாள் போக மறுநாள் வசிஷ்டாதி மகர்ஷிகளோடு கூடவே செய்ய வேண்டிய தெய்வீகமான காரியங்களை செய்வதற்கு தகப்பனார் பிள்ளையை கூப்பிட்டு ராமனை கூப்பிட்டு எல்லாம் சொன்ன பிறகு அயோத்தியாபுரி எங்கும் இது விஷயம் தெரிந்து எல்லாரும் சந்தோஷப்படுற பொழுது அயோத்தியாபுரியே தேவலோகம் மாதிரி பிரகாசத்தை அடைஞ்சிருக்கிற போது அந்த இடத்துல ஒரு பெண்மணி மந்தரைங்கிறதான வேலைக்காரி, கைகேயினுடைய வேலைக்காரி, கைகேயினுடைய அந்தப்புறத்திலே அவள் உப்பரிகையை படுத்து தூங்குறாள் ஆனந்தமா. தசரதனுடைய பிரியமான இஷ்ட பாரியை, வயசிலே சின்னவள், தசரதனுடைய அனுதாபத்தை கொண்டவள், சிறந்த புத்தி உள்ளவள், அப்பேற்பட்டவளை அணுகி தான் செய்ய போற காரியம் என்னதுன்னு தெரியாமலே யோஜனை பண்றாள். எப்படி ராமனுக்கு கொடுக்க முடியும்? ராமனுக்கு கொடுப்பதிலே இஷ்டமில்லாதவளாய் தன் மனசிலே வைத்துக் கொண்டு ராமனுக்கு கொடுக்க கூடாது என்ற எண்ணத்தை உண்டாக்கி கொண்டாள். ஏன் திடீரென்று ஒரே ஒரு பேர் வழி இத்தனை பேரிலே ஒரே ஒருவள் ராமனுக்கு ராஜ்யம் கொடுக்க கூடாது என்று நினைச்சால் அதுவும் தெய்வகதி. தூங்கிக் கொண்டிருந்த கைகேயை எழுப்பினாள். பெண்ணே தூங்குறியே, ஆபத்து வந்து கொடுத்து. இந்த கைகேயை எழுந்தாள். என்ன தெரியுமா, ராமனுக்கு பட்டாபிஷேகமாம். அதை கேட்ட உடனே சந்தோஷத்தை அடைஞ்சாள் கைகேயி. என் அருமையான பிள்ளை அவன். ராமன் பரதனுக்கும் ராமனுக்கும் வித்தியாசம் இல்லாமல் அந்த ராமனிடத்திலே அன்பு வைத்திருக்க பெண்ணே அவனுக்கு ஒரு பட்டாபிஷேகம் என்று சொல்ற பொழுது நான் தூக்கி கொண்டிருந்தேனே, நல்ல வேளை என்னை எழுப்பினியே என்ன அவளுக்கு முத்துமாலையை பரிசு கொடுத்தாள். அதை தூக்கி எறிஞ்சாள். நான் எதுக்கு சொல்ல வரேன், உனக்கு ஆபத்து வந்து கொடுத்து. ராமனுக்கு பட்டாபிஷேகம் இருந்தனால நீ சந்தோஷப்படலாகாது, உனக்கு பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. கைகேயனுடைய புத்தியை கலைக்கிறாள், கலைக்க முடியாமல் கலைக்கிறாள். அரே சபத்னி புத்திரஸ்ய விருத்திம் மிருத்யோரிவாகதாம். ராமன் நல்ல பிள்ளையா இருக்கலாம், ஆனால் ராமனுக்கு பட்டாபிஷேகமானால் ராமனுடைய தாயார் கௌசல்யா தேவி அவள் பெருமை அடைவா. இத்தனை நாளா தசரத சக்கரவர்த்தி கைகேயான உன்னிடத்துல மாத்திரம் வைத்திருக்கிற ஆசையினால் கை கௌசல்யை சுமித்திரையை மறந்திருந்தான். இப்ப கௌசல்யக்கு பெருமை வந்தால் உன்ன மறந்துடுவான், அதனால் உனக்கு ஆபத்து வந்தது என்று பயமுறுத்தினாள்.
இது விதியினுடைய விளையாட்டு, இது பகவானுடைய சங்கல்பம். இதை கேட்டால் கைகேயி என்ன பண்ண வேண்டும் என்றால், தசரதனிடத்திலே ரெண்டு வரங்கள், பழைய வரங்களை கேட்டு வாங்கிக் கொள். அபிஷேக சமரம்போ ராகவ சுபகல்பிதக அபிஷேக சமாரம்போ ராகவ சுபகல்பிதக அனைவாபிஷேகேன பரதோ விபிஷீச்சதாம். தவ பஞ்ச வருஷாணி தண்டகாரண்யமாஸ்ரிதகா நவ பஞ்ச வருஷாணி தண்டகாரண்யமாஸ்ரிதக சிராஜில ஜடாதாரி ராமோ பவது தாபசக ராமோ பவது தாபசக. இந்த அபிஷேகம் எல்லாம் பரதனுக்கு. நவபஞ்ச வருஷாணி, பதினாலு வருஷம் காட்டுக்கு போகணும். சிராஜில ஜட்டாதாரி ராவோ பவது தபசக. தபஸ்வியினுடைய நியமத்திலே போகணும். உனக்கு சம்பராசுரனுடைய வத காலத்திலே உங்க புருஷன் கொடுத்திருக்கானே ரெண்டு வரங்கள், அதை கேட்டு வாங்கிக்கோன்னார். நடுங்கிக்கிட்டே கைகேயி என்னமோ பயத்தை அடைஞ்சவளாய் தனக்கு ஏதோ ஆபத்து வந்து கொடுத்து நினைச்சாள் அவள். குரோதாகிரகம் என்ற கோப பத்திரிகள், ராஜபத்திரிகள் கோபத்தை அடைந்தால் அவளுக்குன்னு ஒரு தனியான ஒரு இருட்டு அறை இருக்கு. அதுல போய் உட்கார்ந்து இருக்கிற போது மகாராஜா வரார் அங்கிருந்து. தன் பிரியமான கைகேயி ராமனுக்கு பட்டாபிஷேகம் சொன்னால் சந்தோஷப்படுவளே என்று அவளுக்கு நல்லது சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு வரார் அவர். எல்லா வேலைகளையும் அழகா முடித்து விட்டு தன்னந்தனியாய் தனியாய் பேசி அவளுடைய சந்தோஷத்தை தான் பார்க்கணுங்கிற எண்ணத்தோடு வந்தால் விபரீதமாயிருக்கிற கைகையை பார்த்து என்ன நடந்தது, என்ன நடந்தது பெண்ணே? அவள் சொல்லுகிறாள், எனக்கு கொடுக்க வேண்டிய வரனை கொடுங்கள், வேறு பேச்சு இல்லை. என்ன? அபிஷேக சமாரம்பா. இதை வச்சிருக்கிறதா இந்த அபிஷேகங்கள்லாம் பரதனுக்கு தான். பதினான்கு வருஷம் ராமனுக்கு காடு, தபஸ்வி நயமம். இதை கேட்ட உடனே கதர்றார் அவர். என்ன காரியத்தை பண்ற நீ பெண்ணே, என்ன பேச்சு பேசுற நீ?
அபராதம் கமுத்திஷ்ய, என்ன தப்பு நடந்துடுத்து இப்போ? ராமன் என்ன தப்பு பண்ணினா? வேண்டாம், இந்த பேச்சு வேண்டாம். அஞ்சலிம் கூர்மி கைகேயி பாதௌ சாபி ஸ்பிருஷாமிதே. உன் காலில் வேணாலும் விழறேன், உன்னை அஞ்சலி பண்றேன், வேண்டாம். ராமன் காட்டுக்கு போனா நான் உயிரோடு இருக்க மாட்டேன். லட்சியம் பண்ணல கைகை. சபூமி பாலோ விலபல்லு. ராத்திரி எல்லாம் அழுது புரண்டவராய் அந்த கைகேயினுடைய காலடியிலே ஒரு சக்கரவர்த்தி கிடக்கிறாருங்க. விதி. சபூமி பாலோ விலபல்லநாதவத் கிரியா கிரகீதோ ஹிருதயேதி மாத்ரயா பாபாத தேவ்யம் பாபாத தேவ்யா சரணம் பிரசாரிதம் உபவ சம்ஸ்பிருஷ்ய யதா துரஸ்தயா சபூமி பா ச பூமி பாலஹா விலபன்னு அநாதவது. தேசத்துக்கே நாதனாய் இருக்கிறவர் அநாத மாதிரி கிடக்கிறார், யாருமே அவர்கிட்ட வரல. அந்தப்புறம் சுமந்திரன் வந்து பாக்குறார், என்ன ராஜா அப்படி இருக்காரு? கைகேயி சொன்னால் ராமன் அழிச்சுன்னு வாரும். தசரதனுடைய நிலையை பார்த்தார் சுமந்திரர், ஒருவாறு புரிந்து கொண்டார். ராமனிடத்துல போய் அந்த சீதா ராமனை தரிசனம் பண்ணி அந்த ராமனை அழைத்து வருகிறார். தசரதனுடைய பார்வைக்கு கைகேயினுடைய அந்தப்புறத்திலே தகப்பனார பார்த்தார் ராமச்சந்திரமூர்த்தி. அம்மா என்ன இது? அப்பா உன்னுடைய விஷயமாகத்தான்டா தகப்பனார் இப்படி இருக்கார், என் விஷயமா? நான் என்ன தவறு பண்ணினேன் அம்மா? பக்ஷயேயம் விஷம் தீக்ஷ்ணம் மஜ்ஜேயம் அபிச்சார்ணவே. ஒரு பிள்ளையினால ஒரு தகப்பனாருக்கு இப்படி ஒரு கஷ்டம் வருமானால் என்ன வேண்டுமானாலும் செய்கிறேன்மா, பிராணனமானாலும் விட்டுக்கிறேன், மலையிலிருந்து குதிக்கிறேன்.